Hello viewers, welcome to be a book. இந்த வீடியோ பதிவுல T N P S C new syllabus படி யூனிட் ஃபைவ் எங்க படிக்கணும், அதாவது Indian economy development administration in Tamil Nadu, இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழகத்தில் வளர்ச்சி நிர்வாகம்ங்கிற பகுதி நம்முடைய ஸ்கூல் புக்ல எங்கெங்கெல்லாம் இருக்கு, எந்தெந்த லெசன்ஸ்லாம் நம்ம படிக்கணும் அப்படிங்கறதான் டீட்டெயில்டா பார்க்க போறோம். இந்த வீடியோ பதிவுல உங்களுக்கு ஒரு சிலர் வந்து டாபிக் வைஸ் படிப்பீங்க, ஒரு சிலர் புக் வைஸ் படிப்பீங்க. சோ அந்த ரெண்டு பேருக்குமே ஆன வேர் டு ஸ்டடி தான் வந்து கொடுத்திருக்கோம். ஓகேங்களா? அண்ட் இந்த போர்ஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே இம்பார்ட்டன்டான போர்ஷன் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா முன்னாடி வந்து ரெண்டு யூனிட்டா இருந்ததை இப்போ ஒரே யூனிட்டா கன்வெர்ட் பண்ணிட்டாங்க. அதாவது முன்னாடி இந்தியன் எக்கனாமி வேற யூனிட்டா இருந்துச்சு, டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் இன் தமிழ்நாடு அப்படிங்கிறது யூனிட் நைன் இருந்துச்சு. சோ இந்த ரெண்டு யூனிட்டையும் கம்பைன் பண்ணி நியூ சிலபஸ்ல யூனிட் ஃபைவ்னு கொடுத்திருக்காங்க. இது ஏன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜென்ரல் ஸ்டடீஸ்ல உங்களுக்கு ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ்ல டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் எந்த பகுதியில இருந்தா கேட்போம் அப்படின்னு சொல்லிருக்காங்கன்னா இந்த பகுதியில யூனிட் ஃபைவ்ல இருந்து தான் கேட்போம் அப்படின்னு இருக்காங்க. நம்மளுக்கு வெயிட்டேஜ் அதிகமா இருக்கக்கூடிய யூனிட் நியூ சிலபஸ் படி அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த யூனிட் ஃபைவும் யூனிட் சிக்ஸும் தான். யூனிட் சிக்ஸ் அப்படிங்கிறது பழைய யூனிட் எயிட்டை தான் இப்போ யூனிட் சிக்ஸா வந்து நியூ சிலபஸ்ல மாத்திருக்காங்க. ஓகேங்களா? சோ அதனால இது ரொம்பவே இம்பார்ட்டன்டான பகுதி. சோ அதனால வேர் டு ஸ்டடிஸ் கம்ப்ளீட்டா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் பண்ணி வச்சுட்டு இதுபடி நீங்க ஆர்டரா படிச்சிட்டீங்க அப்படின்னாலே இந்த போர்ஷனை நீங்க ஈஸியா கவர் பண்ணிடலாம். ஈஸியா இந்த டுவெண்ட்டி கொஸ்டின் உங்களால கிராக் பண்ண முடியும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் புக் வைஸ் வந்து எந்தெந்த லெசன்ஸ் எல்லாம் நீங்க படிக்கணும் எக்கனாமிக்ஸ்ல, இதுல எந்தெந்த லெசன்ஸ் எல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட், எதெல்லாம் ஜஸ்ட் ரீட் விட்டா போதும் அப்படிங்கறதையும் நான் சேர்த்தே சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல டேர்ம் டூ புக்ல லெசன் ஒன் பொருளியலில் ஓர் அறிமுகம் அப்படின்னு இருக்கும். சோ இந்த லெசன் ஜஸ்ட் ஒன்ஸ் ரீட் பண்ணா போதும். அடுத்தது செவன்த் ஸ்டாண்டர்ட் டேர்ம் ஒன்ல லெசன் ஒன் உற்பத்தி, இதுவும் நீங்க ரீட் பண்ணா போதும். செவன்த் ஸ்டாண்டர்ட் டேர்ம் த்ரீல லெசன் ஒன் வரியும் அதன் முக்கியத்துவமும், இதுவும் ரீட் பண்ணிக்கோங்க. அண்ட் இதுல ஒரு சில டேட்டாஸ் இம்பார்ட்டண்டா இருக்கும், அதை மட்டும் கீ நோட்ஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? எயித்து ஸ்டாண்டர்டை பொறுத்த வரைக்கும் lesson one and lesson two. Lesson one வந்து பணம் சேமிப்பு முதலீடுகள், இதை பத்தி இருக்கும், பணம் சேமிப்பு முதலீடுகள். அடுத்தது லெசன் டூல வந்து பொது தனியார் துறைகள், இது வந்து நம்மளுடைய சிலபஸ்ல வந்து வேலை வாய்ப்புகள் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். சோ அதுக்கு கீழே கவர் ஆகும். சோ இதனால இந்த ரெண்டு லெசனுமே வந்து உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? சோ இதுக்கப்புறம் இருக்கக்கூடியதெல்லாம் கம்பல்சரி நீங்க இந்த எக்கனாமிக்ஸ்க்கு படிச்சே ஆகணும். ஓகேங்களா? அது என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நைன்த் ஸ்டாண்டர்ட்ல லெசன் ஒன் மேம்பாட்டை அறிவும் தொலைநோக்கு அளவீடு மற்றும் நிலைத்தன்மை, அதாவது மேம்பாட்டு அறிவும் தொலைநோக்கு அளவீடு மற்றும் நிலைத்தன்மை, இந்த லெசன் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது உங்களுக்கு இந்திய பொருளாதாரம் எக்கனாமிக்ஸ்லயும் கவர் ஆகுது, அடுத்தது தமிழகத்தின் வளர்ச்சி நிர்வாகத்திலையும் கவர் ஆகுது. அதனாலதான் இங்க வயலட் கலர்ல ஹைலைட் பண்ணிருக்கோம். ஓகேங்களா? சோ இந்த மாதிரி வயலட் கலர்ல இந்த பிடிஎஃப்ல ஹைலைட் பண்ணிருக்கோம் அப்படின்னா அது ரெண்டு யூனிட்லயும் கவர் ஆகுது. அதாவது மொத்தமா இப்ப நியூ சிலபஸ் படி ஒரே யூனிட் தான், எக்கனாமிக்ஸ்லயும் படிப்பீங்க அண்ட் யூனிட் நைன் ஆன பழைய இதுல யூனிட் நைன் ஆன இந்த தமிழகத்தின் வளர்ச்சி நிர்வாகத்திலையும் படிக்கணும். ஓகேங்களா? அடுத்தது லெசன் டூ இந்தியா மற்றும் தமிழ்நாட்டில் வேலைவாய்ப்பு, எக்கனாமிக்ஸ்லயும் படிக்கணும், டெவலப்மெண்ட் இன் தமிழ்நாடு அதுலயும் படிக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்துட்டு லெசன் த்ரீ பணம் மற்றும் கடன், இது எக்கனாமிக்ஸ்ல மட்டும்தான் படிக்க போறீங்க. இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு லெசன் தான். அடுத்தது லெசன் ஃபோர் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஏன்னா இந்த லெசனையும் நீங்க வந்து எக்கனாமிக்ஸ்லயும் படிக்கிறீங்க, தமிழகத்தின் வளர்ச்சி நிர்வாகத்திலையும் படிக்கணும். ஓகேங்களா? சோ அப்ப தமிழகத்தில் வேளாண்மை அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது. அடுத்தது இந்த லெசன் ஃபைவ்ங்கிறது ஜஸ்ட் ரீட் பண்ணா போதும். இது வந்து இடம்பெயர்தல் குறித்து கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? இந்த இதுல பொறுத்த வரைக்கும் நைன்த் ஸ்டாண்டர்டை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபோர் லெசன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுலயும் இந்த three lessons, first lesson, second lesson, fourth lesson ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை ஃபர்ஸ்ட் படிக்க ஆரம்பிச்சிருங்க. அடுத்தது டென்த் ஸ்டாண்டர்ட்ல என்னென்ன படிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, டென்த் ஸ்டாண்டர்ட்ல எக்கனாமிக்ஸ்ல லெசன் ஒன் மொத்த உள்நாட்டு உற்பத்தி மற்றும் அதன் வளர்ச்சி ஓர் அறிமுகம். அடுத்தது லெசன் டூ உலகமயமாதல் மற்றும் வர்த்தகம். லெசன் த்ரீ உணவு பாதுகாப்பு மற்றும் ஊட்டச்சத்து. லெசன் ஃபோர் அரசாங்கமும் வரியும். லெசன் ஃபைவ் தமிழ்நாட்டில் தொழில்துறை தொகுப்புகள். ஓகேங்களா? இந்த அஞ்சு லெசன் படிக்கணும். இந்த அஞ்சு லெசன்ல lesson one, lesson three, lesson five இந்த த்ரீ லெசன்ஸும் உங்களுக்கு எக்கனாமிக்ஸ்லயும் படிப்பீங்க. அடுத்தது தமிழகத்தின் வளர்ச்சி நிர்வாகத்திலையும் படிப்பீங்க. இந்த ரெண்டும் சேர்த்து இப்ப யூனிட் ஃபைவ் தான். ஓகேங்களா? சோ அப்ப ரெண்டு போர்ஷன்லயுமே உங்களுக்கு கவர் ஆகும். சோ அதனால இந்த த்ரீ லெசன்ஸ் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அடுத்தது லெவன்த் ஸ்டாண்டர்ட் எக்கனாமிக்ஸ்ல என்ன படிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, லெசன் செவன் இந்திய பொருளாதாரம், லெசன் எயிட் இந்திய பொருளாதாரம் விடுதலைக்கு முன்னரும் பின்னரும், லெசன் நைன் இந்திய மேம்பாட்டு அனுபவங்கள், லெசன் டென் ஊரக பொருளாதாரம், லெசன் லெவன் தமிழ்நாட்டு பொருளாதாரம். சோ இந்த நாலு ஐந்து லெசன்ஸும் வந்துட்டு உங்களுக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ட். இதுக்கான வீடியோ கிளாஸஸும் நம்மளுடைய சேனல்ல அவைலபிளா இருக்கு. அதாவது டீடைல்டு வீடியோ கிளாஸஸ் அவைலபிளா இருக்கும். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு ஒரு புக்ல வந்து ஒரு ரெண்டு பக்கம் இருக்குன்னா அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் ஒரு ஆறு பக்கம் இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பிளனேஷன் கண்டிப்பா இருக்கும் உங்களுக்கு. சோ சிம்பிளிஃபை பண்ணி இந்த பாயிண்ட் இந்த பாயிண்ட் இந்த பாயிண்ட் அப்படின்றது மாதிரி இல்லாம அந்த லெசனை கம்ப்ளீட்டா ஸ்டடி பண்ண ஒரு ஃபீல் இருக்கிற மாதிரி ஒரு வீடியோ கிளாஸஸ் நம்ம ப்ரொவைட் பண்ணிருக்கோம். ஸோ இப்போ lesson seven, lesson eight, lesson ten and lesson eleven இந்த ஃபோர் லெசன்ஸும் நீங்க எக்கனாமிக்ஸ்லயும் படிப்பீங்க அண்ட் தமிழகத்தின் வளர்ச்சி நிர்வாகத்திலையும் படிப்பீங்க. ஓகேங்களா? சோ அதனால இந்த ஃபோர் லெசன்ஸ் ரொம்பவே இம்பார்ட்டன்ட் ஆனது. ஓகேங்களா? சோ இங்க ஒரு த்ரீ லெசன்ஸ், இங்க ஒரு த்ரீ லெசன்ஸ், அடுத்தது இங்க ஒரு ஃபோர் லெசன்ஸ். அப்ப மொத்தமா ஒரு பத்து லெசன் நீங்க வந்து எக்கனாமிக்ஸ்லயும் படிக்கிறீங்க அண்ட் வளர்ச்சி நிர்வாகத்திலையும் படிக்கிறீங்க. ஓகேங்களா? அடுத்தது டுவெல்த் ஸ்டாண்டர்ட் எக்கனாமிக்ஸ்ல என்ன படிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, லெசன் டூ நாட்டு வருமானம், லெசன் த்ரீ வேலை வாய்ப்பும் வருமான கோட்பாடுகளும், லெசன் ஃபைவ் பணவியல் பொருளியல், அடுத்தது லெசன் சிக்ஸ் வங்கியியல், அடுத்தது லெசன் நைன் நிதி பொருளியல், லெசன் லெவன் பொருளாதார மேம்பாடும் திட்டமிடலும். இந்த லெசன்ஸ் எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுல லெசன் டூ five six nine eleven கட்டாயம் நீங்க படிக்கணும். ஓகேங்களா? சோ இந்த நைன்த்து டென்த்து லெவன்த்து டுவெல்த் இங்க கொடுத்துருக்கோம் பாருங்க. இந்த நைன்த்ல ஒரு ஃபோர் லெசன்ஸ், டென்த்ல ஒரு ஃபைவ் லெசன்ஸ், லெவன்த்ல ஒரு ஃபைவ் லெசன்ஸ் அண்ட் டுவெல்த்ல ஒரு ஃபைவ் லெசன்ஸ். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை படிச்சீங்கனாலே ஆல்மோஸ்ட் உங்களுக்கு எக்கனாமிக்ஸ் பார்ட் கவர் ஆயிடும். ஓகேங்களா? ரிமைனிங் இருக்கிறதெல்லாம் ஜஸ்ட் நீங்க ரீட் விட்டாலே போதுமானது. அதுல ஒரு சில முக்கியமான பகுதிகளும் இருக்கும், அதை நீங்க நோட் பண்ணி வச்சுக்கணும். ஓகேங்களா? சோ இதுதான். அப்போ மொத்தமா இங்க ஒரு அஞ்சு, இங்க ஒரு அஞ்சு பத்து, இங்க ஒரு அஞ்சு பதினஞ்சு, இங்க ஒரு நாலு லெசன், பத்தொன்பது லெசன் நீங்க கட்டாயம் படிச்சாகணும் எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும். இந்த பத்தொன்பது லெசன்ல பத்து லெசன் உங்களுக்கு எக்கனாமிக்ஸ்லயும் கவர் ஆகுது, தமிழகத்தின் வளர்ச்சி நிர்வாகத்திலயும் கவர் ஆகுது. அப்ப ரெண்டையும் சேர்த்து படிச்சதுக்கு சமம். அதனால தெளிவா படிக்கணும். இந்த பகுதி ரொம்பவே வெயிட்டேஜ் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இருபது கொஸ்டின் இந்த பகுதியில இருந்தா கேட்க போறாங்க. சோ அதனால ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிங்க. அடுத்தது லெவன்த் ஸ்டாண்டர்ட் காமர்ஸ் புக்ல வணிகவியல், அதாவது தமிழ்ல வந்து வணிகவியல், இங்கிலீஷ்ல காமர்ஸ் புக். இந்த புக்ல லெசன் டென் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு லெசன். இதுல இந்திய ரிசர்வ் வங்கி பத்தி கொடுத்திருப்பாங்க. உங்களுடைய சிலபஸ்ல இந்திய ரிசர்வ் வங்கின்னு கொடுத்திருக்காங்க. சோ அதனால இந்த லெசன் அப்படியே கவர் ஆகுங்க. சோ அதனால இந்த லெசன் டென் வந்து படிக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணிடுறீங்கன்னா எக்கனாமிக்ஸ் பொறுத்த வரைக்கும் எக்கனாமிக்ஸ் புக்ல மட்டும் பாக்குறீங்க, காமர்ஸ் புக்லயும் கவர் ஆகும். ஓகேங்களா? சோ அதனால எக்கனாமிக்ஸ் தாண்டி காமர்ஸ் புக்ல நீங்க என்னென்னலாம் படிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா லெவன்த் ஸ்டாண்டர்டை பொறுத்த வரைக்கும் இந்த லெசன் டென் இந்திய ரிசர்வ் வங்கி படிக்கணும். அடுத்தது லெசன் டுவெண்ட்டி ஒன் குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் மற்றும் சுய உதவி குழுக்கள், இது பத்தி படிக்கணும். அடுத்தது lesson thirty two and thirty three நேர்முக வரிகள் மறைமுக வரிகள், இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்டான பகுதி. ஓகேங்களா? சோ உங்களுக்கு வரிகள் குறித்து பாருங்க, லெவன்த் டுவெல்த்ல இல்ல, ஆனா இங்க லெவன்த் காமர்ஸ்ல உங்களுக்கு நேர்முக வரிகள் மறைமுக வரிகள் குறித்து கொடுத்திருக்காங்க. உங்களுக்கு சிலபஸ்லயும் இத மென்ஷன் பண்ணிருப்பாங்க, நேர்முக வரிகள் மறைமுக வரிகள். சோ அதனால இந்த மூணு பார்ட், அதாவது இந்திய ரிசர்வ் வங்கி, நேர்முக வரிகள், மறைமுக வரிகள் கட்டாயம் நீங்க இந்த பகுதியில படிக்கணும். ஓகேங்களா? அடுத்தது டுவெல்த் ஸ்டாண்டர்ட் காமர்ஸ் புக்ல என்ன படிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த லெசன் நைன்டீன்ல சுற்றுச்சூழல் காரணிகள்னு ஒரு லெசன் இருக்கு. லெசன் நைன்டீன் இதுல சரக்குகள் சேவைகள் வரி அப்படின்னு ஒரு பார்ட் மட்டும் இருக்கும். அந்த பர்டிகுலர் பார்ட்டை மட்டும் படிச்சா போதுமானது, ஃபுல்லா படிக்க தேவை. ஓகேங்களா? லெசன் நைன்டீன் சுற்றுச்சூழல் காரணிகள்ல சரக்குகள் மற்றும் சேவைகள் வரியை மட்டும் படிங்க. அடுத்தது லெசன் டுவெண்ட்டி ஃபைவ் தொழில் முனைவோருக்கான அரசின் திட்டங்கள். சோ ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றீங்க, ஒரு ஆண்டர்பிரினர் அப்படின்னா அவங்களுக்கு கவர்மெண்ட் என்னென்ன ஸ்கீம்ஸ் எல்லாம் கொடுக்குது, அப்படி என்னென்ன ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் கண்டக்ட் பண்றாங்க, சோ அது ரிலேட்டடான இது இதெல்லாமே கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடான ஒரு லெசன் சொல்லலாம் இந்த லெசன் டுவெண்ட்டி ஃபைவ் பொறுத்த வரைக்கும். ஏன்னா இப்போ எக்கனாமிக்ஸ் டெவலப் பண்ணும் அப்படிங்கிறதுனால நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்றாங்கன்னா ஆண்டர்பிரினருக்காக நிறைய திட்டங்களை கொண்டு வராங்க. அதாவது தொழில் முனைவோரை வந்து உருவாக்கணும், நிறைய தொழில்கள் பெருகணும், அப்பதான் வேலை வாய்ப்பு பெருகும் அப்படின்னு சொல்லிட்டு பல திட்டங்களை இந்தியாவிலையும் ஒட்டுமொத்த இந்திய அளவிலையும் பண்றாங்க, அதே மாதிரி தமிழகத்திலையும் பண்றாங்க.
ஸ்டார்ட் அப் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராமையும் வந்து தமிழ்நாடு அரசானது கண்டக்ட் பண்றாங்க. ஓகேங்களா? சோ அதனால இந்த லெசன் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடான ஒரு லெசன். இந்த வரிகளா இருக்கட்டும், இந்த இதுவா இருக்கட்டும், ஏன்னா பட்ஜெட் தாக்கல் பண்ணும் பொழுது ஒரு சில நேரங்கள்ல வரிகள்ல மாற்றம் செய்யப்படுறது. ஓகேங்களா? சோ அதனால இந்த இந்த லெசன்ஸ் தான் வந்துட்டு நீங்க இந்த Indian economy and development administration in தமிழ்நாடுக்கு ஒட்டுமொத்தமா நீங்க படிக்க வேண்டியது. ஓகேங்களா? சோ இதை நீங்க நோட் பண்ணி வச்சுட்டு படிக்கிறது பெட்டர். இல்ல மேம் நான் ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிறேன் அப்படின்னா டேக் அ ஸ்கிரீன்ஷாட். ஓகேங்களா? சோ நெக்ஸ்ட் டாபிக் வைஸ் இதுல வந்துட்டு இந்த தமிழகத்தின் வளர்ச்சி நிர்வாகங்கள்ல எக்கனாமிக்ஸ்ல இருந்து ஒரு பத்து லெசன் அப்படியே கவர் ஆகுங்கிறத நம்ம பார்த்தோம். இது இல்லாம ஒரு ஒரு சில லெசன்ஸ் நீங்க படிக்கணும். இந்த தமிழ்நாட்டில் வளர்ச்சி தமிழ்நாட்டில் வளர்ச்சி நிர்வாகத்துல வந்துட்டு உங்களுக்கு என்னன்னா யூனிட் நைன் பழைய சிலபஸ்ல கொடுத்தது. இந்த போர்ஷன் வந்து உங்களுக்கு எக்கனாமிக்ஸ்லயும் கவர் ஆகும், ஜியாகிரபிலையும் கவர் ஆகும், ஐஎன்எம்லயும் கவர் ஆகும். இந்த மூணு யூனிட்லயுமே கவர் ஆகும். சோ அது என்ன அப்படிங்கிறதையும் அடுத்து நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? சோ இதுல டாபிக் வைஸ் நீங்க கவர் பண்றீங்க, அதாவது சிலபஸ் வைஸ் கவர் பண்றீங்க அப்படின்னா இதுல இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள், ஐந்தாண்டு திட்டம், திட்டக்குழு, நிதி ஆயோக், இது குறித்து எங்கெல்லாம் உங்களுக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்னா ninth standard lesson one, tenth standard lesson two, eleventh standard lesson seven, eleventh standard lesson eight, twelfth standard lesson லெவன்ல கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? சோ இதுல இந்த ரெட் கலர்ல இருக்கு பாருங்க, இந்த eleventh seventh lesson and eighth lesson, இது ரொம்ப இம்பார்ட்டன்டான லெசன், ரிப்பீட் ஆகக்கூடிய லெசன்ஸ். ஓகேங்களா? சோ இந்த இது வந்துட்டு இந்த பகுதியிலையும் கவர் ஆகும், அடுத்து இருக்கிறதுல பகுதியிலையும் கவர் ஆகும். சோ அதனால இங்க படிக்கும் போதே நீங்க தெளிவா பாத்துக்கோங்க. நான் அதனால அடுத்த இதுல மென்ஷன் பண்ணிருக்க மாட்டேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வருவாய் ஆதாரங்கள், இந்திய ரிசர்வ் வங்கி, நிதி ஆணையம், பணவியல் கொள்கை, மத்திய மாநில நிதி பகிர்வு, சரக்கு மற்றும் சேவை வரி, இது எங்க கவர் ஆகுது அப்படின்னா எயித்து ஸ்டாண்டர்ட் லெசன் டூ, அடுத்தது நைன்த்ல லெசன் த்ரீ, டென்த்ல லெசன் ஃபோர், டுவெல்த்ல lesson two, five, six, nine. ஓகேங்களா? சோ இது எல்லாமே நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். சோ இந்த லெசன்ஸ், அதாவது டுவெல்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய அந்த ஃபோர் லெசன்ஸ் வந்து உங்களுக்கு இந்த பகுதியில கவர் ஆகுது. அடுத்தது லாஸ்டா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்திய பொருளாதார அமைப்பு மற்றும் வேலை வாய்ப்பு. இந்த வேலை வாய்ப்புக்காக தான் நிறைய அந்த தொழில் இதெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். அது நிலச்சீர்திருத்தம், வேளாண்மை, டென்த் ஸ்டாண்டர்ட்ல ஃபோர்த் லெசனா ஒண்ணு இருக்கும் வேளாண்மை, அது இந்த பகுதியில ரொம்ப இம்பார்ட்டன்ட். தொழில் வளர்ச்சி, சமூக பிரச்சனைகள், வறுமை, மக்கள் தொகை, இதெல்லாம் எங்க கவர் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ninth standard eleven lesson two, lesson four, lesson ஃபைவ்ல கவர் ஆகுது. ஓகேங்களா? சாரி, டென்த்ல ஃபோர்த் லெசன் சொல்லிட்டேன், நைன்த்ல ஃபோர்த் லெசன் வேளாண்மை. சோ இந்த பகுதி வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்க பாருங்க, இங்க வேளாண்மை இருக்கா, அப்ப நிலச்சீர்திருத்தம் வேளாண்மை குறித்து இந்த லெசன்ல உங்களுக்கு கொடுத்திருப்பாங்க. அடுத்தது தமிழ்நாட்டில் வேலை வாய்ப்பு எப்படி இருக்கு, இந்தியால வேலை வாய்ப்பு எப்படி இருக்குங்கிறத அடுத்து இந்த நைன்த் ஸ்டாண்டர்ட்ல லெசன் டூல வந்து உங்களுக்கு கொடுத்திருக்காங்க. அடுத்தது இந்த மக்கள் தொகை, இந்த வறுமை, சமூக பிரச்சனைகள், இது எல்லாமே வந்துட்டு இந்த இடம்பெயர்தல்ல ஒரு சில பாயிண்ட்ஸ் கவர் ஆகும். அடுத்து லெசன் டென்ல டென்த்ல லெசன் ஒன்னு மொத்த உள்நாட்டு உற்பத்தி மற்றும் அதன் வளர்ச்சி ஒரு அறிமுகம். அடுத்தது இந்திய பொருளாதாரத்துடைய அமைப்பு கேட்டிருக்காங்க பாருங்க. இந்த பகுதி வந்து உங்களுக்கு எங்க கவர் ஆகும் அப்படின்னா இந்த லெசன் செவன்ல கவர் ஆகும். ரொம்ப டீட்டெயில்டா கவர் பண்ணிருப்பாங்க. இது லெசன் எயிட், இது எல்லாமே வந்துட்டு இந்த இந்திய பொருளாதார அமைப்பு அப்படிங்கிற பகுதியின் கீழே lesson seven, lesson eight and lesson nine வந்து கவர் ஆகும். ஓகேங்களா? அடுத்தது ஊரக பொருளாதாரமும் அப்படி. ஓகேங்களா? சோ நெக்ஸ்ட் இந்த யூனிட் நைன் இருந்துச்சு பாருங்க ஓல்டு சிலபஸ்ல, இப்ப யூனிட் ஃபைவ்னு கன்வெர்ட் பண்ணிட்டாங்க. எக்கனாமிக்ஸையும் தமிழகத்தின் வளர்ச்சி நிர்வாகத்தையும் சேர்த்து கம்பைன் பண்ணிட்டாங்க. சோ இதுல இந்த யூனிட் நைன் எக்கனாமிக்ஸ் தாண்டி உங்களுக்கு வேற என்னெல்லாம் படிக்கணும் அப்படிங்கறதான் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிருக்கேன். அதாவது உங்களுக்கு முன்னாடி லெசன்ஸ் வைஸ் பார்க்கும் பொழுது, புக் வைஸ் பார்க்கும்பொழுது உங்களுக்கு வயலட் கலர்ல இருக்கிறது எல்லாமே வந்துட்டு நீங்க எக்கனாமிக்ஸ்லயும் படிப்பீங்க அண்ட் இந்த தமிழகத்தின் வளர்ச்சி நிர்வாகத்திலையும் படிப்பீங்கன்னு சொன்னேன். அங்க படிச்சது மட்டும் இல்லாம அந்த டென் லெசன்ஸ் இல்லாம வேற என்னெல்லாம் தமிழகத்துடைய வளர்ச்சி நிர்வாகத்துக்கு நீங்க படிக்கணும் அப்படின்னா டென்த் ஸ்டாண்டர்ட்ல ஹிஸ்டரி புக் ஹிஸ்டரியில டென்த் லெசனா இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள் அப்படிங்கிற லெசன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அண்ட் இதை நீங்க இங்கதான் புதுசா படிக்கிறீங்களா இந்த லெசன் அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இது ஆல்ரெடி நம்ம எங்க படிக்கிறோம் அப்படின்னா ஐஎன்எம் பகுதியிலேயே படிச்சிருக்கோம். ஓகேங்களா? அடுத்தது டென்த் எக்கனாமிக்ஸ் லெசன் ஃபைவ், இது நம்ம முன்னாடியே பார்த்ததுதான், தமிழ்நாட்டில் தொழில்துறை தொகுப்புகள். அடுத்தது லெவன்த் ஸ்டாண்டர்ட் பொலிட்டிக்கல் சயின்ஸ், அதாவது பாலிட்டி புக்ல லெசன் தேர்ட்டீன் சமூக நீதி, லெசன் ஃபோர்டீன் தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி, லெசன் பிப்டீன் தமிழக அரசியல் சிந்தனைகள். இந்த மூன்று லெசன்ஸும் இதுவும் நீங்க இந்த யூனிட் ஃபைவுக்கும் படிக்கணும், ஐஎன்எம்லயும் படிப்பீங்க. ஓகேங்களா? சோ அதனால நீங்க ஐஎன்எம் படிச்சிட்டீங்க அப்படின்னாலே இந்த தமிழகத்தின் வளர்ச்சி நிர்வாகம் படிச்சதுதான். சோ இப்ப நீங்க எக்கனாமிக்ஸ், ஐஎன்எம், ஜியாகிரபி இந்த மூணையும் முடிச்சுட்டு தான் வளர்ச்சி நிர்வாகத்துக்கே வரணும். ஓகேங்களா? ஏன்னா அப்படி வந்தீங்கன்னா ரிவிஷன் பண்ற மாதிரி மாறிடும். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா வேற எங்கெல்லாம் கவர் ஆகுது அப்படின்னா எயித்து ஸ்டாண்டர்ட் ஹிஸ்டரியில லெசன் ஃபைவ், இதுல வந்து இந்தியாவில் கல்வி வளர்ச்சி குறித்து கொடுத்திருப்பாங்க. நம்மளுக்கு சிலபஸ்ல தமிழகத்தின் கல்வி மற்றும் நலவாழ்வு முறைமைகள், தமிழக புவியியல் கூறுகளும் பொருளாதார வளர்ச்சியில் அவற்றின் தாக்கமும், பல்வேறு துறைகளில் தமிழகம் நிகழ்த்தியுள்ள சாதனைகள், இந்த போர்ஷன்ஸ் வந்து எங்க கவர் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா எயித்து ஸ்டாண்டர்ட் ஹிஸ்டரி புக்ல லெசன் ஃபைவ் இந்தியாவில் கல்வி வளர்ச்சி இதுல கவர் ஆகுது. அடுத்தது நைன்த் எக்கனாமிக்ஸ்ல செகண்ட் லெசன், ஃபோர்த் லெசன். அடுத்தது டென்த் ஜியாகிரபில sixth lesson and seventh lesson, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஜியாகிரபிலையும் சரி இந்த பகுதியிலையும் சரி இந்த ரெண்டு லெசனும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இது அங்கேயும் உங்களுக்கு கவர் ஆகும், இங்கேயும் கவர் ஆகும். ஓகேங்களா? சோ இப்ப இதுல இருந்து என்ன தெரிய வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியன் எக்கனாமி நீங்க புதுசா படிக்கிறதா, ஆனா டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் இன் தமிழ்நாடு அப்படிங்கிறது எக்கனாமில கொஞ்சம், எக்கனாமில ஒரு செவன்டி பர்சன்டேஜ், அடுத்தது உங்களுக்கு வந்துட்டு ஐஎன்எம்ல ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இருக்கு, அடுத்தது உங்களுக்கு ஒரு டென் பர்சன்டேஜ் ஜியாகிரபில இருந்து இருக்கு. ஓகேங்களா? சோ அப்ப எக்கனாமிக்ஸ், ஐஎன்எம், ஜியாகிரபி இந்த த்ரீ யூனிட்ஸை ஃபர்ஸ்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டு, இந்த த்ரீ சப்ஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் இன் தமிழ்நாடுக்கு வாங்க. ஓகேங்களா? சோ இதுதான் உங்களுக்கு கம்ப்ளீட்டான Where to Study. இதை நீங்க பாஸ் பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டாலும் ஓகே, ஆர் எல்ஸ் நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் பண்ணி வச்சுட்டு அதுக்கடுத்து நீங்க படிக்க ஆரம்பிங்க. ஓகேங்களா? சோ இது யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் உங்களோட சேர்ந்து படிக்கக்கூடியவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னா அவங்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. அண்ட் எக்கனாமிக்ஸ்க்கான லெசன்ஸுமே வந்துட்டு நம்மளுடைய சேனல் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். லெவன்த் ஸ்டாண்டர்ட் ஆல்ரெடி அப்லோடட். அடுத்தது அப்கமிங் டேஸ்ல உங்களுக்கு ரிமைனிங் இருக்கக்கூடிய போர்ஷன்ஸுமே கவர் ஆகும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி history, I N M, economics and geography இதுக்கான வீடியோ கிளாஸஸ்லாம் நம்மளுடைய சேனல்ல அவைலபிளா இருக்கும். கண்டிப்பா ஒரு டீட்டெயில்டு வீடியோ கிளாஸஸா தான் இருக்கும். நீங்க ஒரு ஷார்ட் டியூரேஷன்ல நான் ஒரு லெசனை கம்ப்ளீட் பண்ணோம், அதாவது ஒரு பத்து பக்கம் பதினஞ்சு பக்கம் இருக்கக்கூடிய ஒரு லெசனை ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்க்குள்ள நான் படிச்சிடணும், ஸோ அந்த மாதிரி எனக்கு கண்டென்ட் இருந்தா போதும் அப்படின்னீங்கன்னா this is not for you. ஓகேங்களா? ஸோ இந்த சேனல்ல வரக்கூடிய எல்லா லெசன்ஸுமே வந்துட்டு நீங்க கல்வி அறிவை முழுவதுமாக பெறுவதை நோக்கமாக கொண்டு தான் இருக்கும். அதாவது ஒரு விஷயத்த புரிஞ்சு படிக்கிற மாதிரிதான் இருக்குமே தவிர இதுக்கு இது, இதுக்கு இது, இதுக்கு அது அப்படின்ற மாதிரி எந்த ஒரு இதுவுமே இருக்கும். ஓகேங்களா? சோ அதனால தெளிவா இருக்கும், அதை பயன்படுத்திக்கோங்க. இந்த வேர் டு ஸ்டடியும் மறக்காம நோட் பண்ணி வச்சுட்டு படிக்க ஆரம்பிங்க. இப்போ இருந்து நீங்க படிக்க ஸ்டார்ட் பண்ணாலே கண்டிப்பா இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வரக்கூடிய எக்ஸாம்ல நீங்களும் ஒரு அரசு அதிகாரியா ஆகலாம். ஓகேங்களா? All the best guys. For more videos, stay tuned with Be a Book. Thank you.